கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலும் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ நீளமாக பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். இந்த முடி இவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீளமாக தொங்குதுன்னு பாருங்கள்.
கிடைக்கும். அரப்பு வில்லேஜ் சைடில் கூட கிடைக்கலாம். அரப்பு, செம்பருத்தி பூ, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ம மருதாணி, இதெல்லாமே காய வச்சு பவுடர் பண்ணி இது கூட பூந்தி கொட்டையும் சேர்த்துருக்கோம்.
நீங்கள் இந்த முடியை வந்து இவ்வளோ அழகாக நீளமாக வளர்க்குறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது? நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறீங்க?
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். இன்றைக்கி மதிப்புக்குரிய திருநகை அம்மா நபிஷாமாவை பார்க்க வந்திருக்கோம். வணக்கங்கம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
மகிழ்ச்சி, நல்லா இருக்கேங்கம்மா. அம்மா, உங்களுக்கு சவால் விட்ட மாதிரியே முடி அவ்வளோ நீளமாக வளர வளர்ந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
நேரில் பாருங்கள், முடி எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். காமிக்கிறாங்க, இவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நீளமாக முடி வளர்ந்துருக்கு. இந்த முதியோர் கூந்தல், அதுக்கப்புறம் கரும்புலப்பழம் போன்ற நிறைய மூலிகைகளை போட்டு இந்த ஆயில் தயாரிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக பாருங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். கையில் பார்த்திங்கன்னா ரெண்டு கையிலும் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ நீளமாக பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். இந்த முடி இவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீளமாக தொங்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னாக்க அப்படியே நீளமாக இங்கே வரையும் வந்திருக்கு பாருங்கள். இங்கே வரையும் வந்திருக்கு. அதாவது அவங்களுக்கு முட்டிக்கு கீழே வரையும் வந்திருக்கு இந்த முடி. அவ்வளோ நீளமாக இருக்குது. நேர்களே வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ரொம்ப அருமையாக முடி நீளமாக இருக்குது. இது ஆண் பெண் திருநங்கைகள் யார் வேணாலும் இந்த hair ஆயிலில் hair பேக் யூஸ் பண்ணலாம். இது எப்படி தயாரிக்கிறாங்க, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும், உணவு முறைகள் என்னென்ன பயன்படுத்துகிறாங்கன்றதையும், இந்த முடி நீளமாக வளர்கிறதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்றதையும் கேட்போம். அம்மா சொல்லுங்கள், இந்த hair ஆயிலில் என்னென்ன பயன்படுத்துகிறீங்க?
நம்ம நார்மலாக எல்லா கடையிலையும் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுற hair ஆயிலை தவிர்த்துட்டு இந்த மாதிரி hair ஆயில் யூஸ் பண்ணும்போது நல்லா hairgrowth இருக்கும். ஏன்னா இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். செம்பருத்தி, அப்புறம் வந்து மருதாணி, கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம், அப்புறம் கத்தாழை, இந்த மாதிரி எல்லாமும் சேர்க்கறது மட்டும் இல்லாமல் முதியோர் கூந்தல், கரும்புழாப்பழம். இந்த கரும்புழாப்பழம், முதியோர் கூந்தல், இது ரெண்டுமே hair க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று.
ரொம்ப யூஸ்ஃபுல்லானது
யாருக்காவது முடி உதிர்ந்துருச்சு, மறுபடியும் வளரவே இல்லை, அந்த இடத்துல மறுபடியும் hairgrowth வேணும் அப்படின்றவங்க கூட இந்த hair ஆயில் யூஸ் பாருங்கள். உங்களுக்கு பேபி hairgrowth ஆகிறத நீங்களே கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் இருக்குது இல்லைங்களா? நான் சொன்னேன் இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இந்த மாதிரி hair ஆயில் யூஸ் பண்ணுறதுனால தான் எனக்கு இவ்வளோ அழகான, இவ்வளோ அடர்த்தியான ஒரு கூந்தல் இல்லையா? நீங்கள் பார்க்கல வீடியோஸ் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம சவால் விட்ட மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எவ்வளோ hair வந்து லென்த் வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம் நேயர்களுக்கு.
காமிக்க போகிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
சரிங்கம்மா, இந்த hair பேக்கில் என்னென்ன போடுறீங்கம்மா?
நம்ம நார்மலாக யூஸ் பண்ணிட்டோம், என்ன யூஸ் பண்ணியாச்சு, ஓகே. ஏதாவது ஒரு ஷாம்பு, இப்போது one rupee Clinic Plus shampoo எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் தான் நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறோம். ஆனால் எவ்வளோ நுர வருது இல்லைங்களா? அப்போ எவ்வளோ கெமிக்கல் ரியாக்ஷன் அதுக்குள்ளே நடக்குது இல்லைங்களா? அதனால் அந்த மாதிரி ஷாம்பு எல்லாமே தவிர்த்துட்டு இந்த மாதிரியான ஹேர் பேக் பவுடர் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இதில் வந்து என்னென்னா அரப்பு, காடுகள் இந்த மாதிரி இடங்கள்ல கிடைக்கும் அரப்பு, வில்லேஜ் சைடில் கூட கிடைக்கலாம் அரப்பு, செம்பருத்தி பூ, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ம மருதாணி, இதெல்லாமே காய வச்சு பவுடர் பண்ணி இது கூட பூந்தி கொட்டையும் சேர்த்துருக்கோம்.
ஓ ஓ சரி சரி,
அது ப்ளஸ் வந்து அந்த எல்லோ கலரில் பூ இருக்கும், ஆவாரம் பூ, அதுவும் எல்லாருக்கும் மலைகளில் வில்லேஜ் சைடில் கிடைக்கும். ஆவாரம் பூ, பூந்தி கொட்டை, அப்புறம் சீயக்காய், இந்த மருதாணி, கருவேப்பிலை, இந்த மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி அதை எல்லாமே ட்ரை பண்ணி பவுடர் ஆக்கி தான் உங்களுக்கு ஹேர் பேக் பவுடராக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆக போகும்போது கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் பவுடரை யூஸ் பண்ணுங்கள். நல்லா hairgrowth இருக்கும். இது எல்லாமே நேச்சுரல், இதெல்லாமே அழிஞ்சிக்கிட்டு வருது. பட் அது எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஒரு மூலிகைகளாக எடுத்து இந்த மாதிரி அரைச்சி உங்களுக்கு பேக்காக கொடுக்குறோம். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
கண்டிப்பாங்கம்மா. அம்மா இப்போது நீங்கள் எல்லாமே கேட்பாங்க, அதாவது ஆண் பெண் இதில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் எல்லாம் கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா, நீங்கள் இந்த முடியை வந்து இவ்வளோ அழகாக நீளமாக வளர்க்குறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, நீங்கள் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறீங்க, மற்றவங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகளை நீங்கள் சஜஷன் பண்ணுறீங்க?
ம் நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டில் டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு பொருள் கருவேப்பிலை இல்லைங்களா?
ம் ஆமாம்,
மேபி சின்ன குழந்தைங்கள்லேருந்தே எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பழக்கம் எல்லாமே நம்ம தூக்கி போட்டுருவோம்.
மேக்ஸிமம் எல்லாம் தூக்கி போட்டுருவாங்க.
ஸோ அதனால் பெண் குழந்தைகளோ பசங்களோ இந்த மாதிரி hair வந்து ஃபால் ஆகுது அப்படின்ற குழந்தைங்களுக்கு கருவேப்பிலை சாதம் இல்லாட்டி கருவேப்பிலை சட்னி இந்த மாதிரி வீக்லி டூ டைம்ஸ் அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது, உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. ஸோ நம்ம ஃபுட்டாக எடுத்துக்கும் போது இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை சட்னி இந்த மாதிரி எடுத்துக்கிறது பெஸ்ட்.
சூப்பர். நேயர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இது மாதிரியான hair ஆயில் ஹேர் பேக் தேவைன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு கண்டிப்பாக அம்மாவுடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்கும். அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்க சொன்ன மாதிரி விட்டமின் இ அதிகமாக உள்ள பொருள்களை பார்த்து நம்ம அதிகமாக எடுக்கும்போது நம்ம தலைக்கு தேவையான புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நார்ச்சத்துள்ள ஃபைபர் உள்ள பொருள்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. இயற்கையான பழங்கள் காய்கறிகள் நிறைய எடுத்துக்கோங்க. உடலை எப்பவுமே நான் பேசும்போது சொன்னாங்க உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பித்தம் அதிகமாகாமல் உடம்புல பார்த்துக்கோங்க அப்படின்றலாம் ஒரு சில விஷயங்கள் எனக்கு பேசும்போது சொன்னாங்க. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பித்தம் அதிகமாக இருக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பீர்க்கங்காய், லெமன், இது மாதிரி விட்டமின் சி, விட்டமின் இ அதிகமாக உள்ள பொருள்களை நீங்கள் அதிகமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெண்பூசணி, மஞ்சள் பூசணி இது மாதிரிலாம் நீங்கள் அதிகமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அம்மா திருப்பியும் ச சொல்லியிருக்காங்க, இன்னும் நீளமாக கூட நான் முடி வளர வைக்கிறேன், இன்னும் நீங்கள் கண்டிப்பாக ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு வாங்க, இன்னும் நீளமாக முடி வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த முடியை அழகாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களும் முடி கொட்டுற பிரச்சனை அதிகமாக இருக்கா, இல்லை காடு போல் முடி வளரணுமா, கவலைப்பட வேண்டாம். முடி கொட்டுற பிரச்சனை வந்து வெளியே வரணுமா, கவலைப்பட வேண்டாம். இருக்கவே இருக்குது. இது மாதிரி hair oil, hair pack கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.